இன்றைய பைபிள் வசனம் ரோமர் அதிகாரம் ஐந்து வசனம் ஆறு முதல் எட்டு வரை நாம் இன்றி வலுவற்றிருந்த போதே குறித்த காலம் வந்ததும் கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் நேர்மையாளருக்கு ஒருவர் தம் உயிரை கொடுத்தலே அரிது ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம் ஆனால் நாம் பாவிகளாய் இருந்த கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார் இவ்வாறு கடவுள் நம் மீது கொண்டுள்ள தம் அன்பை எடுத்து காட்டியுள்ளார் ஏழு தினசரி ஜெபங்கள் அன்பிற்கான ஜெபம் கடவுளை நீங்கள் நேசிக்கும்படி எனக்கு கட்டளையிட்டபடி நேசிக்க எனக்கு உதவுங்கள் ஒன்று குருந்தியர் அதிகாரம் பதிமூன்று வசனம் நான்கு முதல் ஏழு வரை அமைதிக்கான ஜெபம் கடவுளை உமது அமைதியால் ஒன்று பேதுரு அதிகாரம் ஐந்து வசனம் ஏழு பிறருக்கான ஜெபம் கடவுளை மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உங்களை பெற நான் பிரார்த்தனை செய்கிறேன் ஒன்று திமத்தேயோ அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை மன்னிப்பு வேண்டி ஜெபம் கடவுளை நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை யோவான் அதிகாரம் ஒன்று வசனம் வழிகாட்டுதலுக்கான ஜெபம் கடவுளை இன்று நான் என்ன செய்ய விரும்புகிறாய் என்பதை காட்டு எரேமியா அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் ஒன்று பாதுகாப்பிற்கான ஜெபம் கடவுளே என்னை சுற்றி உமது கரங்களை காத்து கொள்ளுங்கள் இணை சட்டம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் ஆறு விசுவாசத்திற்கான ஜெபம் கடவுளை என் தேவைகள் அனைத்தையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்று நம்ப எனக்கு உதவுங்கள் மார்க்கு அதிகாரம் பதினொன்று வசனம் இருபத்தி நான்கு பிதா சுதன் பர்ஷத்தாவின் பெயராலே Amen.